Friends, welcome to kiddo bai vlog. மின்னுவை இன்னைக்கு குளிக்க வைக்க போகிறோம். மின்னுவுடைய ஷாம்பு ஹிமாலயா தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ வேறு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கு. காஞ்சிட்டுருக்கு மின்னுக்கு. ஷாம்புவை நான் வந்து ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேய்க்கிறத ரொம்ப நல்லது. ஷாம்புவை பத்தாது, நான் தீர தீர என்ன பண்ணுவேன், மிக்ஸ் பண்ணிக்குவேன். பக்கத்துலேயே வச்சுக்குவேன் பாட்டிலில். வந்து ரொம்ப சூடாக இல்லாமல் வெது வெதுன்னு இருக்கணும். சூடு பொறுக்கிற அளவு இருக்கணும் அவளுக்கு.
கதவுல சாத்தியாச்சு, லாக் பண்ணியாச்சு. நீங்க டவ் கழுத்தில் இருக்கிறத கழட்டுங்க. அந்த இதை நடங்க, குளிக்கலாம். கமான் கமான், தப்பிச்சு ஓடிரு. தூக்கும் தூக்கும் தூக்கும்.
சொல்லு.
மெதுவாக ஃபஸ்ட்டு நனைங்க.
அமைதியெல்லாம் நிற்கவே மாட்டா மின்னு. பூனைங்களை குளிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் மின்னுவை குளிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இந்த பக்கம் வைங்க, தேய்ங்க.
நிற்கவே மாட்டா. என்னுடைய எவ்வளோ துணியை கிழிச்சு விட்டுருக்கா தெரியுங்களா? இன்றைக்கி அவங்க அப்பா ஒத்துட்டுன்னு விட்டுட்டேன்.
இந்த பக்கம்
தண்ணி விட்டு கொஞ்சம் கடுமா.
நுர வருதா இல்லையா? முதல்ல கீழே நல்லா தேய்ங்க.
அடே.
மேலே ஏறுவா. பனியன் ஏதாவது போட்டிருக்கலாம்ல. பிடிங்க, இல்லை நான் தேய்க்கிறேன்.
தேய்க்கவே விட மாட்டேங்கிறா, கடிக்க போகிறா. அதுக்கப்புறம் நானே வந்து தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
தேய்ச்சி விடு, நீயே தேய்ச்சி விடு.
Very good.
இந்த பக்கம்
இங்கே கண்ணில்
இங்கே தேய்ச்சி விடு.
அழுக்கு இருக்கா? எழுதுட்டா?
காலெல்லாம் நல்லா இது பண்ணிட்டுருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இங்கே இங்கே போய் ஊற்று. சோப்பு தனியாக போயிடுச்சு. ம், அச்சா அச்சா.
சொட்டபாய் சொட்டபாய், அவ்வளோதான். இங்கே
எங்கள் அண்ணன் பார்த்தேன்னு.
அவ்வளோ. துண்டு எடுத்துகிட்டு வரேன். தூக்கு.
ஆ ஆ உப்புரா.
உள்ளே விட்டு தூக்குங்க, அவ வரமாட்டா.
அழுக்கா இருக்கு. இது கலர்.
கலர் மாறிடுச்சு, ஒரு மாதிரி இந்த மாதிரி ஆயிடுச்சு. மீன்ஸ் பிடிச்சிக்கோங்க. சத்தத்துக்கு தான் பயந்து விடுவா.
சத்தத்துக்கு தான் பயந்து இங்கே வந்து உட்காந்துட்டா. நல்லாவே தேய்க்க வேண்டியதாயிடுச்சு குழந்தைய. ஏன்னா கிரீஸ் அந்த அளவுக்கு இருந்தது. போய் தண்ணி பார்த்தா ஓடிடுவா. இன்னைக்கு அவளே நின்றுட்டா. ஏன்னா தெரிஞ்சிருச்சு அவளுக்கு நம்ம அழுக்கா இருக்கோம் அப்படின்னு.
என்னதான் தொடச்சி விட்டாலும் அவளே அவள் கொஞ்சம் தொடச்சினாதான் அவளுக்கு திருப்தி ஆகும். அம்மி கறி செஞ்சு தர தங்கமயிலு, சரியா? காஞ்சதுக்கப்புறம் பார்த்தா தெரியும். அழகி அழகு குட்டி குளிக்க வச்சு இத்தினூண்டு ஆயிடுறாள். சொத்துக்கிளி சொத்து. ம் டேய் என்னடா கையை கழுவிட்டு வரதுக்குள்ளாரா புசி. குளிச்சுட்டு பாதி முடி காஞ்சிருச்சு, பாதி காயணும். அவ்வளோதான், மின்னோட சண்டே ஃபினிஷ் ஆயிடுச்சு.
எனக்கு
ஏண்டா மின்னு சீச்சி சாப்பிட்டு சண்டேவை முடிச்சிருச்சு. மெதுவாக சாப்பிட்டு, மெதுவாக சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
தூக்கம் வருது எனக்கு.
தண்ணி இல்லை, தண்ணி குடிச்சிட்டு
கடைக்கு போயிட்டு
வேணும்னா உட்காருவா பாருங்க.
ஆ.
அவளுக்கு வயிறு நிறையலைன்னா இதே இடத்துல உட்காருவா. வயிறு நிறைஞ்சிச்சுன்னா எந்திரிச்சு ஓடிடுவா.
முடிவர் அவ்வளோதான், போதும். மூக்கில் என்னமோ காயம் பண்ணிட்டு வந்திருக்கான். ம், அவ்வளோதான். நீ
குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை குட்டி தூக்கம். இந்த குழந்தைங்க குளித்தா எப்படி தூங்குவாங்க அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், எங்கேயோ போய் மூக்கு மேலே காயம் பண்ணிட்டு வந்திருக்கா. எப்படி தூங்குற பார்த்தீங்களா? கற்பிச்சியை வெள்ளச்சியாக மாற்றியாச்சு. தொட்டத்து ஓடிடுவா. தூங்கட்டும். இன்னொரு வழியில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.